அன்புள்ள மாமா விஜய் அவர்களுக்கு, என்னங்க மாமா விஜய்ன்ட்டீங்க, அதுவும் தப்பு இல்லை. இப்ப அவர் வந்து மரியாதைக்குரிய நம்முடைய முதலமைச்சர் அவர்களை ஆங்கிலத்தில் அங்கிள் என்று அழைக்கிறார். நாம வந்து தமிழ்ல விஜய மாமான்னு அழைக்கலாம், ஒன்னும் தப்பு இல்லை. அப்புறம் விஜய் அதை சொல்றாரு, நான் வந்து மாமா. That means அதாவது பல தாய்மார்கள் வந்து அவரை என்ன செய்யறாங்க, தன்னுடைய சகோதரனாக நினைக்கிறார்கள். அந்த தாய்மார்களின் பிள்ளைகளுக்கு நான் ஒரு மாமா அப்படின்னு யார் சொல்றா? விஜய் சொல்றாரு இல்லையா? அப்படி சொல்லுகின்ற போது நம்ம வந்து விஜய் மாமா, மாமா விஜய் அப்படின்னு சொல்றதுல ஒண்ணு உள்நோக்கமோ தவறோ இல்லை. தயவுசெய்து யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அந்த அன்பிற்குரிய மாமா விஜய் அவர்கள் ஒரு மாபெரும் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை, எனக்கே சிரிப்பா தான் வருது. உம் மாமா விஜய் மாமா விஜய்னா உங்களுக்கு சிரிப்பும் கடுப்பும் வருதா? சரி, ஓகே, அதை நம்ம கண்டென்ட்டுக்குள்ள பேசுவோம். பிரம்மாண்டமான மாபெரும் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்கிறார். அது பிரம்மாண்டமான மாபெரும் பொதுக்கூட்டம், அதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. ஓகே, இப்ப அந்த பொதுக்கூட்டத்தை பற்றி, மாபெரும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை பற்றி நேற்று நம்ம சில விஷயங்களை பேசியிருந்தோம். அதுல விடுபட்டு போன சில விஷயங்களை நம்ம பேச வேண்டியிருக்குது. குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களை அங்கிள், ஸ்டாலின் அங்கிள் என்று அவர் அழைத்திருக்கிறார். அது பல்வேறு இடங்கள்ல சர்ச்சையாயிருக்குது, விவாத பொருளாயிருக்குது. அப்படி அழைக்க கூடாதா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழுகிறது. அழைக்கலாமா கூடாதா, எல்லாவற்றையும் நம்ம வந்து என்ன செய்வோம், விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏன் அவர் அப்படி கூப்பிடுறாரு, ஏன் எதுக்காக ஸ்டாலின் அவர்களை ப்ரொவோக் பண்றார், அல்லது திமுகவினரை ஏன் அவர் வந்து ப்ரொவோக் பண்றார் அப்படிங்கிற கேள்வியோடு மிக முக்கியமானது ஒரு கேள்வியும் இருக்குது. அதை வீடியோக்குள்ள பார்ப்போம், வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு, அதாவது ஒரு இப்போ அவர் வந்து சின்ன வயசுல இருந்தே தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து வளர்ந்திருக்கிறார். அதனால என்ன செய்யலாம், அங்கிள்னு அழைக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு பல பேர் கருத்து வைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் விருப்ப விருப்பம் இல்லாமலே பேசுறேன். ஒரு உதாரணத்துக்கு நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பெரியப்பான்னு தான் அழைப்பாங்க. யார நீங்க வந்து பாத்தீங்கன்னா பேராசிரியர் அன்பழகன் அவர்களை பெரியப்பா, அன்பிற்குரிய டி ஆர் பாலு மாமா அப்படின்னு தான் அவங்க கூப்பிடுவாங்க. மாமா, பெரியப்பா, சித்தப்பா, இப்படி உறவு வச்சுதான் அவங்க என்ன செய்யறாங்க, பழகுறாங்க. அதுல ஒன்னும் தவறு இல்லை. மேடைகளிலேயே உறவை சொல்லி அழைக்கக்கூடிய ஒன்று உண்டு. அது அவங்க சின்ன பிள்ளையில இருந்தே இவரை பார்த்திருப்பாங்க, வளர்ந்திருப்பாங்க, தூக்கி வளர்த்திருப்பாங்க, இவங்களும் அப்படி கூப்பிட்டு பழகிருப்பாங்க. அந்த மாதிரி சொல்றது. விஜய் அப்படி ஸ்டாலின் அவர்கள் எங்கேயும் இடுப்புல தூக்கி வச்சு சாப்பாடு ஊட்டி வளர்த்ததெல்லாம் எனக்கு தெரியல. இவர் ஒரு பக்கம் வளர்ந்தாரு, ரைட், ஓகே, இருக்கட்டும். இப்போ அவருடைய வயது, இவருடைய வயது, இதை கணக்கில் கொண்டு அங்கிள்னு சொல்லலாமா அப்படின்னா விஜயே கிட்டத்தட்ட தாத்தா ஆகிற ஸ்டேஜ் கொண்டார், பிப்டி பிளஸ். அங்கிள்னு கூப்பிடுறதா தாத்தான்னு கூப்பிடுறதான்னு தெரியல. இப்போ நம்மளோட கேள்வி என்னன்னா, நீங்க அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னா பயன்படுத்தலாம், தப்பு இல்லை. எப்படி பயன்படுத்துறது, எந்த இடத்தில் பயன்படுத்துவது, ஒரு வார்த்தை தாங்க. அதை நம்ம சொல்ற முறை இருக்குல்ல, சொல்ற இடம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். ஒண்ணும் இல்ல, மரியாதைக்குரிய நெல்லை கண்ணன் அவர்கள் உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். மறைந்த ஆகச்சிறந்த தமிழ் ஆளுமை, இலக்கிய பேச்சாளர், எல்லா தலைவர்களும் என்ன செஞ்சிருக்கிறார், புகழ்ந்திருக்கிறார். பல தலைவர்களும் என்ன செஞ்சிருக்கிறார், கடுமையா சாடியும் இருக்கிறார். இருக்கட்டும். அவரு பாஜகவை கடுமையாக எதிர்த்தார். தன்னுடைய கடைசி காலங்களில் பாஜகவின் மீது கடும் எதிர்வினைகளை ஆற்றினார். அப்ப பேசும்போது திருநெல்வேலி சொலவடையில ஒரு வார்த்தை சொல்றாரு, சோழியை முடிக்க மாட்டேங்கல அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார். சோழியை முடிக்க மாட்டேங்கலங்கிறது திருநெல்வேலி பாஷையில ரொம்ப இயல்பா சொல்லக்கூடிய ஒன்று. அவரு தேர்தல்ல மனசுல வச்சு சொல்றாரு. அவர் அதுக்காக கைது செய்தார்கள். அன்றைக்கு பாஜகவின் அழுத்தத்தினால் நெல்லை கண்ணன் அஇஅதிமுக காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். இப்ப ஒரே வார்த்தை தான். இப்ப திருநெல்வேலியில இருந்து நம்ம இந்த வார்த்தையை அணு அணுகுனீங்கன்னு வைங்க, இல்லைன்னா சோழி முடிஞ்சதா, சோழி முடிஞ்சு வீட்டுக்கு போறியா அப்படிம்பாங்க. சோழி முடிஞ்சு வீட்டுக்கு போறியான்னு கேட்டா வேலை முடிச்சுட்டு டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போறியான்னு அர்த்தம். சரியா? இது ஒண்ணு. இதே சில இடத்துல அபியூசிவான வார்த்தைக்கு பயன்படுத்துவாங்க. அதை நான் இங்க சொல்ல விரும்பல, அதை விட்டுருங்க. அதே வார்த்தை, அந்த சோழிங்கிற வார்த்தையை நீங்க அபியூசிவான லாங்குவேஜ்ல பயன்படுத்துறதும் உண்டு, விட்டுருங்க. அவனை சோழியை முடிச்சிரு அப்படிம்பாங்க. அப்படின்னா அது வேற வார்த்தை. ஒரு வார்த்தை தான், சொல்ற இடத்துல ஆயிரம் அர்த்தங்கள். இப்போ விஜய் அவர்களையே இப்படி சொல்றோம்னு வைங்க, கோடானு கோடி அல்லது லட்சக்கணக்கான இளம் தம்பிமார்களுக்கு இளம் தங்கைகளுக்கும் ஒரு தாய்மாமனை போல அவர் இன்றைக்கு இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, அவர்கள் எல்லோரும் அவரை அன்போடு மாமா என்று அழைக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அது வேற அர்த்தம். இதே இந்த மாமா மாமா விஜய், மாமா விஜய் இருக்காப்புல இல்ல, மாமா விஜய் அப்படின்னா சொல்ற டோன்லயே அர்த்தம் இருக்கா உங்களுக்கு? நேற்று விஜய் ஸ்டாலின் அவர்களை அங்கிள் என்று அழைத்ததில் கூட பிரச்சனை இல்ல. அவர் அழைத்த தொனி, அழைத்த முறை, என்ன மாதிரியான விமர்சனங்களை வைத்து விட்டு தமிழ்நாட்டினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் அங்கிள் என்று அழைக்கிறார் என்பதற்குள்ள அங்கதான் சிக்கல். என்ன சார் சிக்கல்? உரிமையோடு அப்படி அழைக்க கூடாதா? வெரி குட், அழைக்கலாம். இதே உரிமையோடு அந்த முக்கியமான கேள்வி இப்ப கேட்க போறேன். இதே உரிமையோடு மாமா விஜய் அவர்கள் அந்த தலைவா திரைப்படத்தை ஒட்டி ஒரு பிரச்சனை வந்துச்சு. டைம் டு லீட் அப்படிங்கிற ஒற்றை வார்த்தைக்காக ஜெயலலிதா அம்மா ஓட விட்டாங்க விஜய. சர்வாதிகாரம்னா இன்னைக்கு பேசுறாரு பாருங்க, இந்த அரசு சர்வாதிகார போக்கோடு நடந்து கொள்ள தொடங்கினால் விஜயால மாநாடு நடத்திட முடியுமா? பேரா பொதுக்கூட்டம் நடத்திட முடியுமா? அரசு வெறி கொண்டு உறுதியா நின்னுடுச்சுன்னு வைங்க, சோசியல் மீடியால உட்காந்து திட்டலாம், அதை தாண்டி என்ன செஞ்சிருவீங்க? அப்ப அரசு அப்படி நினைக்கல, ஜனநாயக பூர்வமாக இருக்குது, அதனால நீங்க மேடையை போட்டு திட்டிட்டு இருக்கீங்க. ஆனா அன்னைக்கு ஜெயலலிதா மேடம் அப்படி இல்ல, சொட்டையை முடிச்சிருவேன்ட்டாங்க. திருநெல்வேலி வாசியில சொன்ன போனா சொட்டையை முடிச்சிருவேன் அப்படிம்பாங்க, அடி பிச்சிருவோம் அவனே மழை தூக்கு அப்படின்னாங்க. அன்னைக்கு தகப்பனும் மகனுமாக விஜயும் எஸ் ஏ சந்திரசேகரும் போய் கோடநாட்டுல அப்படி நின்னாங்க கை கட்டி. அப்படி நின்றுட்டு ஹஸ்கி வாய்ஸ்ல அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் அப்படின்னு பேசினாரு. அன்னைக்கு இதே விஜய் அவர்கள் சிங்கம் அப்படிங்கிறார்ல, நேத்து வந்து சிங்கம் அப்படிங்கிறார்ல, இந்த சிங்கம் அன்னைக்கு அசிங்கமா ஏன் போச்சு? இந்த சிங்கம் அன்னைக்கு என்ன செஞ்சிருக்கணும்? ஜெயலலிதா ஆன்டி அவர்களே என்று கேட்டிருக்கணும். ஜெயலலிதா ஆன்டியை பார்த்து நான் கேட்கிறேன் என்று ஜெயலலிதாவை பார்த்து இந்த சிங்கம்னு இன்னைக்கு சொல்றார்ல விஜய், அன்னைக்கு சொல்லி இருப்பாரு என்று சொன்னால் சர்வாதிகாரம் என்றால் என்ன, அரச பயங்கரவாதம் என்றால் என்ன என்று விஜய்க்கு அன்றைக்கு பாடம் நடத்தி இருப்பார் அம்மையார் ஜெயலலிதா. ஜெயலலிதா கூப்பிடுங்க பாப்போம். நீங்க ஜெயலலிதா ஆண்டின்னு, ஜெயலலிதா உங்களோட வயதுல பெரியவங்க தானே, உரிமையோட வயதுல பெரியவங்களை நம்ம ஊர்ல அங்கிள் ஆண்டின்னு கூப்பிடுறது இயற்கை தானே, சகஜமான ஒண்ணு தானே. நீங்க ஜெயலலிதாவை ஆண்டின்னு கூப்பிடணும், கூப்பிடுவீங்களா? கூப்பிட முடியாது இல்ல. கூப்பிடணும்னு சொன்னாலே உங்களுக்கு வித்தியாசமா தெரியுது இல்ல.
ஆஹ் இதுல வேற முதலமைச்சர் அப்பா என்று அழைக்கிறார்களாம் அப்படிங்கிறாரு விஜய். ஆஹ் இப்ப ஜெயலலிதாவை அம்மான்னு கூப்பிட்டீங்களே நீங்க, உங்க வயசு என்ன, அந்த அம்மா வயசு என்ன? உங்களுக்கு அந்த அம்மாவுக்கு அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு வயசு வித்தியாசம் இருக்குமா? அவ்வளவுதானே, பதினஞ்சு இருபது வயசு தெரியல, இவ்வளவுதான் வித்தியாசம். அவங்க உங்களுக்கு அம்மாவா? அக்கான்னு கூப்பிட்டா கூட ஒரு நியாயம் இருக்கு, அல்லது ஆன்டின்னு கூப்பிடணும் உங்க மொழியில சொன்னா. அம்மான்னு கூப்பிட்டீங்களே, அப்ப ஜெயலலிதா அவர்களை அம்மா என்று கூப்பிடுவதுல உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உம் ஏன்னா அடி அப்படி விழும். இவர் ஜனநாயகவாதியா இருக்கார்ல ஸ்டாலின் அவர்கள், ஜனநாயகவாதியா இருக்கு. இங்க எப்பவுமே பிரச்சனை என்ன தெரியுமா? திமுகவுக்குன்னு ஒரு தனி சட்டம், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒரு தனி சட்டம், பிசிகாவுக்கு ஒரு தனி சட்டம், காங்கிரஸுக்கு ஒரு தனி சட்டம், அதிமுக பாஜக மற்ற எல்லோருக்கும் ஒரு தனி சட்டம். தமிழ்நாட்டுல எப்பவுமே அப்படித்தான். யாரெல்லாம் திமுகவை எதிர்க்கிறார்களோ, திமுக கூட்டணி எதிர்க்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு தனி சட்டம் தமிழ்நாட்டுல எப்பவுமே இருக்கும். நேத்து நீங்க பாருங்க, இதே மாதிரி தொண்டர்களை பக்கத்துல வர விடாம, இப்ப நேத்து வந்து ஒரு தொண்டரை, அவங்க தொண்டன் தானே மேடைக்கு வர்றான், அவனை தூக்கி வீசிட்டாரு. இந்த பவுன்சர்னு நிக்கிறான் பாருங்க பக்கத்துல மூணு பேரு, அவனை தூக்கி தொப்புன்னு கீழே போட்டாங்க. இந்த வீடியோ நீங்க பாத்திருப்பீங்க, இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த இணையத்தை காகிதத்தை மட்டைக்கு குப்பையை தூக்கி வீசுற மாதிரி ஒரு உயிரும் சதையுமான ஒரு மனிதனை, ரசிகனை, அவன் தான் உங்களுக்கு என்ன செஞ்சான், ஐம்பது ரூபா டிக்கெட் ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்து பிளாக்ல டிக்கெட் எடுத்து உங்களை இன்னைக்கு பல கோடிக்கு அதிபதி ஆக்கி வச்சிருக்கான்ல, அது அவன் தான், அவன் செஞ்ச பாவம் அது. அதுக்கு நீங்க அவனை கசக்கி தூக்கி குப்பை மாதிரி வெளியில வீசிட்டீங்க. தொட்டரக்கூடாது பாத்திரக்கூடாது, கம்பியில கிரீஸ் தடவி வைக்கீங்க இல்லையா? இவ்வளோத்தையும் பண்ணிட்டு நீங்க வந்து ஸ்டாலின் அவர்களை இப்படி கேட்கின்ற பொழுது, சரி வேண்டாம், ஜெயலலிதா அவர்களை நீங்க ஆன்டின்னு கேட்க வேண்டாம், மோடி அவர்களை பத்தி பேசுனீங்கல்ல, மோடி அவர்கள் பேரை கூட ஒழுங்கா சொல்ல தெரியல, நரேந்திரபாய் அப்படின்லாம் சொன்னீங்க, இருக்கட்டும். அந்த மோடி அவர்களையாவது மோடி அங்கிள் அவர்களே, அங்கிள் மோடி அப்படின்னு சொல்ல வேண்டியதுன்னா சொல்லிருங்க பாப்போம். அப்ப ஸ்டாலின் அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் என்னன்னா ஜனநாயக ரீதியாக இருப்பாரு. இதை இந்த நடுநிலைவாதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய எந்த பத்திரிகைக்காரன்னு வந்து உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, மேடை இதுல விவாதங்கள்ல வந்து உட்கார்ந்துருப்பாங்க பத்திரிகையாளர்கள் அப்படின்னு நண்பர்கள், ஒருத்தர் இதை கண்டிக்க மாட்டாங்க. இதுவே நேற்று திமுகல ஒருவேளை உதயநிதி ஸ்டாலின் இப்படி போகும்போது பாதுகாப்பு அதிகாரியோ பவுன்சரோ ஒரு தொண்டனை புடிச்சு தள்ளி விட்டுருந்தாங்கன்னு வைங்க, இன்னைக்கு எல்லா நியூஸ்லயும் இதான் ஹெட்லைன்ஸ், தடங் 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 தடங்னு போட்டு இன்னைக்கு அதுலயும் சில ஒரு ஒரு பத்திரிகையாளர் தான் இருக்காரு, நான் பேர் சொல்றேன் உங்களுக்கு தெரியும், அவர்லாம் அப்படியே கொந்தளிப்பார் இந்நேரத்துக்கு. திமுகவுடைய இதற்கு இதுதான் காரணம், இது இது நீங்க வேணா பாருங்க, மார்க் my words அப்படின்லாம் ஆரம்பிச்சு அவர் அப்படியே இது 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 என்ன அராஜகம், இது என்ன அட்டூழியம் அப்படின்னு பொங்கி இருப்பாரு. அவர்லாம் எங்க இருக்காருன்னு தெரியல, யாராவது கண்டு இருந்தா பதுங்கி இருப்பாரு, எங்க கூட்டிட்டு வாங்க, இங்க பாருங்க விஜயுடைய தொண்டர் ரசிகனை ஒருத்தனை தூக்கி டொம்முன்னு போட்டாங்க, உங்களுக்கு கோவம் வரலையா என்னன்னு கேளுங்கன்னு கேளுங்க. நாகரிக அரசியல திமுக கத்து கொடுப்பீங்களே, இங்க பாருங்க இது நாகரிகமானு கேளுங்க. அப்ப நேத்து இப்ப இடையில என்ன சொன்னாங்க, தமிழ்நாடு அரசு சதி செய்கிறது, எங்களுக்கு நாற்காலிகளை தரக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். சத்தியமா நான் கூடங்க உண்மையிலே சொல்றேன், விருப்ப விருப்பம் சொல்றேன், உண்மையிலே நான் கூட நினைச்சேன் ஏங்க இப்படிலாம் பண்றாங்க. ஒருத்தர் ஒரு ஜனநாயக ரீதியா ஒருத்தர் ஒரு பொதுக்கூட்டம் போடுறாரு, அவரும் பெரியாரை கொண்டாடுறாரு, அவரும் அண்ணாவை கொண்டாடுறாரு, காமராஜரை கொண்டாடுறாரு, ஏன் இப்படி பண்ணணும்? அவருக்கு நாற்காலியை கொடுத்தாதான் என்ன தப்பு அப்படின்னு தான் நானும் நினைச்சேன் முதல்ல. ஆனா நேத்து எல்லாம் முடிஞ்ச உடனே அவன் அங்க நடந்த கூத்தை பார்த்தா தான் தெரியுது, ஒரு லட்சம் நாற்காலியை உடைச்சிருக்கானுங்க. ஒரு நாற்காலியில எட்டு பத்து பேர் ஏறி நின்னு ஆடுறான். எல்லாம் இணையத்துல வந்திருக்கு, அந்த பேட்டியோடய பாத்திருப்பீங்க. அந்த இடமே போர்க்களம் போல காட்சி அளிக்குது. அவர் சொல்றாரு, நாற்காலியெல்லாம் உடைச்சு விட்டாங்க, ஒரு நாற்காலி முந்நூறு ரூபா முன்னூத்தி ஐம்பது ரூபா, ஒரு நாற்காலியில எட்டு பேர் பத்து பேர் ஏறி நிக்கான், நான் போய் சொல்றேன் ஏறாதீங்கன்னா என்னை அடிக்க வர்றாங்க, நாங்க என்னங்க பண்றதுன்னு அவர் கண்ணீர் விட்டு கதறுகிறார். இப்படிதான் ஒரு மூணே மூணு நிமிஷம் பேசுறதுக்கு இவர் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினார் சென்னையில. அந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அந்த சென்டர் மீடியன்ல இருக்க கம்பி எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சி, அந்த இவர் நட வச்சிருந்த கம்பி, கொடி நட்டிருந்தாங்க கான்ட்ராக்ட்ல கொடுத்து, அந்த கொடி நட்ட கம்பி எல்லாத்தையும் கலாண்டு போயிட்டானுங்க, தூக்கிட்டு போயிட்டானுங்க. அந்த ஆள் புலம்புனாரு, எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க, நான் என்னங்க பண்றதுன்னாரு. நேத்து ஷேர் எல்லாம் உடைச்சு விட்டானுங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன், நான் அதெல்லாம் பேசக்கூடாது அநாகரிகம் நினைக்கிறேன். நேத்து அந்த கொடிக்கம்பம் சாஞ்சி விழுந்துச்சு. நல்வாய்ப்பாக யாருக்கும் எதுவும் நடக்கல, உள்ளபடியே அப்பா அப்படின்னு குறைந்தபட்ச ஆறுதல். பொருளாதார சேத சேதத்தோடு போச்சு. ஒரு கார் போச்சு, அதுவே கஷ்டம். பாவம் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு கார் வாங்கியிருப்பார். நம்ம வீட்டுல ஒரு காரோ பைக்கோ அப்படி ஆனாலும் நம்ம கஷ்டப்படுவோம் தானே, இல்ல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி திமுகவினுடைய மாநாட்டின் போது நடப்பட்ட ஒரு கொடிக்கம்பம் சரிஞ்சு விழுந்துருச்சுன்னா நான் சொன்ன அந்த பத்திரிகைக்காரங்க எல்லாம் கிளம்பி வந்திருப்பாங்க. சி நீ யோசிச்சு பாருங்க, விழுந்த இடத்துல ஒரு குழந்தை இருந்துருச்சு, என்னங்க பண்ணுவீங்க? எனக்கு தெரியல, இப்படிலாம் பேசுவாங்க. இல்லைங்க, அது அவ்வளவுதான் போயிடுச்சு, நீங்க பழைய திமுக காரன் அப்படின்னு என்னத்தையாவது பேசுவாங்க. நேத்து இதை பத்தி ஆஹ் திமுக எதிர்ப்பு என்ற ஒற்றை காரணத்திற்காக விஜயின் மாநாட்டில் நடந்த எந்த தவறுகளையும், எந்த அக்கிரமங்களையும், எந்த அநியாயங்களையும், எந்த அவருடைய உளறல்களையும் நாங்க கேள்வி கேட்க மாட்டோம்னு ஒரு கூட்டம் உட்கார்ந்துருக்கு. கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள், பத்திரிகையாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல் விமர்சகர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் சல்யூட், அது வேற. நான் கேள்வி கேட்காதவங்களை சொல்றேன். அப்ப நேத்து அவ்வளவு ஷேரை உடச்சி போட்டாங்க. அதெல்லாம் யாரு அப்ப வீட்டு காசு? நீங்க மூணு மணி நேரம் பொதுக்கூட்டம். சரி, நான் என்ன சொல்றேன், திருப்பி நான் நேத்து சொன்னதுதான், நான் நியூஸ் எயிட்டீன்ல சொன்ன அதே தான் இங்கேயும் சொல்றேன். நீங்க அது மாபெரும் பொதுக்கூட்டம். நீங்க என்ன செய்யுங்க, ஒரு பொதுக்கூட்டத்தை ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு கலை நிகழ்ச்சி ஏதாவது வைங்க, ஒரு ரெண்டு மூணு பேரை பேச விடுங்க. வழக்கமா அதான் நடக்கும். ஒரு ஏழு மணிக்கு கூட நீங்க என்ன செய்யுங்க, ஸ்டேஜுக்கு வாங்க. ஒரு எட்டு மணிக்கு மைக்க பிடிங்க, ஒரு ஒன்பது மணி வரைக்கும் பேசுங்க. மக்கள் வெயில்ல அவஸ்தைப்பட மாட்டாங்க. அப்படி இல்லாம ஆஹ் மத்தியானம் கொளுத்துற வெயில்ல, சுட்டரிக்கும் வெயில்ல வந்து அவங்கள காக்க வச்சு, அவ்வளவு நேரம் காத்திருந்தவங்களை பார்க்க வந்து அவனை தூக்கி வீசி, எல்லாம் அராஜகத்தினுடைய உச்சம். தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று வந்து என்ன சொல்றாங்க, எழுபது ரூபாய்க்கு அங்க சாப்பாடு கொடுக்குறாங்க. வெளியில உணவகம் போட்டு விற்பனை பண்றாங்க. அவங்க வணிகம் பண்றதுக்காக வந்திருக்காங்க. கஷ்டப்பட்டு அங்கிருந்து எல்லாத்தையும் தயாரிச்சு கொண்டு வந்து கொடுக்குறான். ஒரு சாப்பாடு, லெமன் ரைஸ், கேரட் ரைஸ் இந்த மாதிரி இருக்கு. அதுல வந்து அறுபது ரூபாய் எழுபது ரூபான்னு விற்கிறாங்க. சண்டை போடுறாங்க போய் ரசிகர்கள், எழுபது ரூபாய்க்கு சாப்பாடா, இவ்வளவு ஒன்று ஒரு ஆள் சாப்பிடுற மாதிரி தான் இருக்கு, இது எழுபது ரூபாயாங்கிறான். ஏன்னா தியேட்டர்ல போய் ஐம்பது ரூபா டிக்கெட் ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்த போது என்னைக்காவது இப்படி யோசிச்சிருக்கிறீங்களா? ஒரு ஏழை தொழிலாளி கடை போட்டு எழுபது ரூபாய்க்கு உணவு வித்தாருன்னா அதுல போய் சண்டை, அவரை அடிக்க போறது. தண்ணீருக்கு நாங்க வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்கோம்னு பெரிய அவ்வளவு இந்த இணையதளங்களும் பில்டப் பண்ணாங்க. ஏதோ வந்து எனக்கு இவங்க பண்ண பில்டப்ப பார்த்தா புதுசா வந்து ராஜராஜ சோழனுக்கு அப்புறம் இவங்களுக்கு அப்புறம் வீராணம் ஏரி கட்டினதுக்கு பிறகு காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் மாதிரி அவ்வளவு பில்டப் பண்ணாங்க. அங்க என்ன ஆயிடுச்சு? நேத்து ஒரு சகோதரி சொல்றாங்க, எல்லாரும் அந்த துண்டோட அவங்க எல்லாம் கட்சிக்காரங்க, தாவேக்காரங்க, அங்க தண்ணீர் ஒரு இடத்துல குடுக்குறாங்கன்னு போய் நின்றுக்கிறாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க எல்லாருக்கும் வரிசையா நிப்பாட்டி கொடுங்க, பிரச்சனை இருக்காது. கேட்கல, ஒரே கும்பலை கூட்டி வச்சு கொடுத்துருக்காங்க தண்ணீர் பாட்டில் தண்ணீர் பாட்டில் எல்லாம் கும்பலா நின்ன இடத்துல அந்த அம்மாட்ட இருந்து காசு பர்ஸ் செல்போன் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. அந்த அப்பா அப்பவும் போய் புலம்புதாங்க, யாராவது வாங்க இதை பாருங்க, இதை நிப்பாட்டுங்க, வரிசையில் நிப்பாட்டுங்கன்னா உம் எவனும் கேட்கல. அப்போ உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் வந்த ஒற்றை காரணத்திற்காக அப்பாவி மக்கள் தங்கள் பொருளை இழந்திருக்கிறார்கள். காக்கா குருவியை தூக்கி வீசுற மாதிரி சுருட்டி வீசுற மாதிரி நினைச்சிருங்க. நீங்க வந்து மக்களை அப்படியே பவுன்சரை வச்சு தூக்கி சுருட்டி வீசிட்டீங்க. உங்க மாநாட்டுக்கு சேர் கொண்டு வந்தவங்களுடைய நாற்காலிகள் எல்லாம் உடைத்து சின்னாபின்னப்படுத்துகிறீர்கள். இது இது இவ்வளத்தையும் முடிச்சுட்டு நாங்க வெற்றி வெற்றி வெற்றின்னு சொன்னா நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. திருப்பி சொல்றேன், அரசியல் ரீதியாக ஜனநாயக ரீதியாக திமுகவை எதிருங்கள், அது உங்களுடைய உரிமை. பொதுக்கூட்டமாகவோ மாநாடாகவோ எப்படி வேணாலும் பண்ணுங்க. நிறைவா ஒன்று சொல்றேன், திமுக மாநாடு இளைஞரணி மாநாடு இரண்டு தினங்கள் நடந்துச்சு சேலத்துல கடந்த ஆண்டு. எல்லாருக்கும் பந்தல், அவ்வளவு பேருக்கும் பந்தல். அப்ப வெயிலின் தாக்கம் தெரியல, எல்லா இடத்துலயும் அங்கங்க ஃபேன் எல்லாம் வச்சிருந்தாங்க. வாய்ப்பு இருந்தால் அதுபோல் செய்யுங்கள், இல்லையேல் பொதுக்கூட்டமாக மாற்றுங்கள். இரவு எட்டு மணிக்கு மேல நீங்க வெளியில வர்றதே இல்லைன்னு சொன்ன விமர்சனத்தை பொய்யாக்குவதற்காகவாவது இதை செய்யுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து வாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். மாமா விஜய் அவர்கள் தமிழ்நாடு நலன் சார்ந்த அரசியலை முன்னெடுக்கட்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.